மத்து மரத்தினால கடையறத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான். சின்ன கொம்பு இருக்கும், கையில் பிடிச்சிக்கிறாப்புல. அதை கூட பல்லு பல்லு பல்லாக அதுவும் மரத்திலே பண்ணது தான். அதையும் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் மத்துன்னு பேர். அது பெரும்பாலும் அந்த வெண்ணெயை மோர்லேருந்து எடுக்கிறதுக்கு தான். நமக்கு பால்லேருந்து தயிர் கிடைக்கும். தயிரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றினோம்னா அது மோராயிடும். அந்த மோரானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அவங்க கடைவாங்க. அதான் ரெண்டு பக்கமும் திருப்பி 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 உள்ளே வச்சு பண்ணுவாங்க மத்தால். அப்படி கடையும் போது அதுலேருந்து வெண்ணெய் திரண்டி வரும். அப்படியே அதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு காய்ச்சினோம்னா நெய்யாக மாறிடும். அப்படியே எடுத்து வச்சா வெள்ளையாக இருக்கும். அதை உருக்குனா நெய்யாக மாறிடும். நெய், பசு நெய், அது போல் பல நெய் இருக்குது. எருமை மாட்டிலேருந்து பண்ணுறாங்க, பன்னிலேருந்து பண்ணுறாங்க. எருமை மாட்டு பால் தான் முக்கியமாக. இல்லை எருமை மாட்டுப்பால், பசு மாட்டுப்பால், இப்படி தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை அவங்க கடைஞ்சாங்களாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இந்து மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தேவர்கள், இன்னொரு பக்கம் அசுரர்கள். கார்கோடன் ஒரு பாம்பு, அந்த பாம்பை வச்சு கடைஞ்சாங்க. கடையும் போது அதுலேருந்து பாம்பை கடைஞ்சா என்ன வரும்? விஷம் வந்தது. அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா இதெல்லாம் புராணம்தான். இது எல்லாமே புராணம்தான். சிந்திக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிந்திக்கணும். எதுக்கு சிந்திக்கணும் அப்படின்னா, இப்படி பாற்கடல்ங்கிறது எங்கே இருக்குது? கடல் தெரியும் நமக்கு. பாற்கடல்னு ஏதாவது ஒன்று இருக்கா? தேவர்கள் யார்? அசுரர்கள் யார்? எப்படி அவங்க பாற்கடலை கடைய முடியும்? அப்படி கடைஞ்சா எப்படி அதுலேருந்து விஷம் வரும்? இப்படி சொல்லி தான் இந்த இந்து மதத்தையே மக்களை மூடர்களாக மாற்றினார்கள், முட்டாள்களாக மாற்றினார்கள்.
படித்தவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். ஆனால் படித்தவர்கள் கூட நம்புகிறார்கள் என்றால் அது எனக்கு அவர்களுடைய பைத்தியக்காரத்தனம் எனக்கு நன்கு விளங்குகிறது. ஏன்னா அறிவாளிகள் சிந்திப்பார்கள், இது எப்படி அது எப்படி என்று அவர்கள் சிந்திப்பார்கள். ஆனால் எதையுமே சிந்திக்காமல் சொல்வதெல்லாம் சரி என்று நம்புகிறவர்கள் பைத்தியக்காரர்கள் தான். அறிவாளிகள் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். கொஞ்சமாவது சிந்திக்கணும், பகுத்தறிவு வேணும், அறிவு வேணும், ஆராயணும். எதுவுமே இல்லாமல் சொல்கிறதெல்லாம் நம்புறது என்ன, எப்படி சொல்கிறது, கேடுகட்டத்தனம் தான். எனவே நான் கொஞ்சம் சிந்திப்பவன். எது சரி எது தவறு என்று என்னால் அனுபவத்தினால் அறிவினால் சொல்ல முடியும். எனவே அதற்காகத்தான் இந்த பதிவே, சிந்திக்க வேண்டும் என்பதற்குத்தான். எனவே சிந்தியுங்கள், உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.